தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். பான் கார்டு வைத்துள்ள அனைத்து நபர்களுக்குமே இப்போ இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுவுமே வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதிக்குள்ள சில விஷயங்களை முடிக்குமாறு புதிய விதிகளும் அமலுக்கு வந்திருக்கு. இதை பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அட்லீஸ்ட் முடியாச்சும் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெளிவாக பார்த்துடலாம். பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்ற இந்த பேன் கார்டானது பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்தவங்களா இருந்தாலும் சரி, படிக்காதவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகலனாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, யாருனாலும் இந்த பேன் கார்டு அப்படின்றது வாங்க முடியும். இது வந்து இன்கம் டேக்ஸ்க்கு மட்டும் வந்து பயன்படாமல், வருமான வரி செலுத்துறதுக்கு மட்டும் பயன்படாமல், நீங்கள் ஒரு வங்கி கணக்கு திறக்கிறது முத கொண்டு ஏடிஎம் கார்டு வாங்குறது வரையுமே இந்த பேன் கார்டு அப்படின்றது கம்பல்சரி. பேன் கார்டு இல்லாமல் நம்மளால் எந்த விஷயங்களுமே செய்ய முடியாது அப்படிங்கிற நிலையில் பார்த்தீங்கன்னா இரண்டு புதிய அறிவிப்புகள் இப்போ வெளியாயிருக்கு. அதில் முதல் அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதிக்குள்ளேயே வந்து அனைவருமே பேன் அட்டை வைத்திருப்பவர்கள் ஆதார் கார்டை வந்து நிறைய பேர் வச்சு வந்து பேன் கார்டு வாங்கியிருப்பீங்க அப்ளை பண்ணும்போது. ஆனால் ஒரு சில நபர்கள் வந்து என்ரோல்மெண்ட் ஐடி அப்படின்ற அந்த ஆதார் அட்டைக்கு நம்ம அப்ளை பண்ணப்ப என்ரோல்மெண்ட் ஐடி கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு பேன் அட்டை அப்படின்றது வாங்கியிருப்போம். ஸோ அந்த நபர்கள் அனைவருமே பேன் கார்டில் உங்களோட ஆதார் அட்டையை கண்டிப்பாக லிங்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதற்கு இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் கடைசி தேதி அப்படின்னும், அதற்கு மேலே போச்சு அப்படின்னா உங்கள் பேன் கார்டு வந்து ஸ்டாப் பண்ணப்படலாம், அதாவது ரத்து செய்யப்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆயிரம் ரூபா அபராதம் அப்படின்றதும் விதிக்கப்படும். அதை நீங்கள் பே பண்ணிட்டு தான் உங்களால் பேன் கார்டை அப்டேட் பண்ண முடியும் அப்படின்ற அறிவிப்பை கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இரண்டாவது தான் மிக மிக முக்கியமான புதிய விதி அமலுக்கு வர இருக்கு. எப்படி நம்ம ஆதார் அட்டையை பத்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களோ அதே போலவே பேன் கார்டையும் இனிமேல் நீங்கள் ரினிவல் செஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி புதிய விதியை அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த ரினிவல் அப்படின்றது அனைவரும் செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இதற்கு திருமணத்திற்கு பிள்ள பிறகு இல்லைனா நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு ஏற்படக்கூடிய சட்டப்பூர்வமான பெயர் மாற்றங்கள், இல்லைனா பிறந்த தேதி, இல்லைனா தந்தை பெயரில் ஏதாச்சும் பிழைகள் இருக்குது, அதை சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இங்கேயும் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னும், ஆதார் கார்டில் டெமோகிராஃபிக் மாற்றங்களை நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ அந்த டைம் நீங்கள் பேன் கார்டு ரிவி ரினிவல் புதுப்பிக்கணும் அப்படின்ற புதிய விதியை அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
இதை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் பண்ணிக்கலாம். அதற்கு இந்த ரினிவல் பண்ணுறதுக்கு ஆன்லைன் மூலமாக ஃபிஃப்டி ருபீஸும் வந்து சார்ஜ் செய்யப்படும் அப்படின்னும், இந்த ரினிவலுக்கு பிறகு உங்களோட புதிய பேன் கார்டை நீங்கள் வந்து கவர்மெண்ட் கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னா அதற்கு நூற்றி பத்து ரூபா கட்டணம் அப்படின்றதும் நீங்கள் பே பண்ணி வீட்டிற்கு இந்த புதிய பேன் கார்டானது வந்து சேர்ந்துரும் அப்படின்ற புதிய விதியை அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆன்லைன் மூலமாக நீங்கள் ரினிவல் பண்ணணும் அப்படின்னா இ ஃபில்லிங் அப்படின்ற போர்ட்டலுக்குள்ளார போயிட்டு நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற அறிவிப்பையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புதிய விதி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.